கோவை மாவட்டம் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்த நடிகர் Sivakarthikeyan அவர்களை பார்ப்பதற்காக ஏராளமான ரசிகர்கள் அந்த இடத்துல கூடியிருக்காங்க. சுவாமி வழிபாடு செய்த பிறகு நடிகர் Sivakarthikeyan அவர்கள் அங்கிருந்த ரசிகர்களுக்கு pongal வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. நடிகர் Sivakarthikeyan அவர்கள் நடித்த ayalaan திரைப்படம் pongal பண்டிகையை முன்னிட்டு வெளியாகி இருக்கு. இது தமிழகம் முழுவதும் பெருமளவு வெற்றி பெற்றும் இருக்கு. அது மட்டுமல்லாம பாக்ஸ் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் கிட்ட கலெக்ஷன் ஆகியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தமிழகம் முழுவதும் படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில ஒவ்வொரு ஊராக நேரில் சென்று படக்குழுவினருடன் நடிகர் Sivakarthikeyan அவர்கள் எல்லா ஊரும் சென்று வருகிறாரு. அந்த வகையில தான் கோவை மாவட்டம் சென்ற பொழுது அங்க பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்து அந்த இடத்துல சுவாமி வழிபாடும் செய்திருக்காரு. பின்னர் அங்க இருந்த ரசிகர்களை சந்தித்து எல்லாருக்குமே pongal வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் கூட செல்ஃபி எடுப்பதற்காக ஏராளமான ரசிகர்கள் அந்த இடத்துலையும் கூடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்த ரசிகர் ஒருவர் அடுத்தடுத்து Sivakarthikeyan அவர்கள் நல்லபடியா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பதிலாக நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.